வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். எத்தியோப்பியாவில் தாம் மேற்கொண்ட அரசுமுறைப் பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்களை மாநிலங்களுக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக மாநில அரசு கூறியுள்ளது. மணல் மற்றும் கனிம வள கொள்ளையை தடுப்பது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களின் பொறுப்பு என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். எத்தியோப்பியாவில் தாம் மேற்கொண்ட அரசுமுறைப் பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எத்தியோப்பியாவில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு ஓமன் புறப்படும் முன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அந்நாட்டு பிரதமர் டாக்டர் அபே அகமது அலியுடன் நடத்திய பேச்சுகள் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்த உத்வேகம் அளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்மை விமான நிலையத்தில் வரவேற்று வழியனுப்பி வைத்த எத்தியோப்பிய பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள திரு நரேந்திர மோடி இது தொடர்பான புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் நோக்கில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்களை மாநிலங்களுக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், விபத்து நடந்த பகுதிக்கு பத்து நிமிடங்களுக்குள் சென்றடையும் வகையில் இந்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நவீன வசதிகளை கொண்டிருக்கும் என்று குறிப்பிட்டார். சாலை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்ட பின்னரும் கூட விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்வதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களின் தரவுகள் கசிவதற்கு வாய்ப்பே இல்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், நூற்று நாற்பத்து நான்கு கோடி ஆதார் அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். ஆதார் அடிப்படையில் பதினாறாயிரம் கோடி பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதிநவீன பாதுகாப்பு அம்சங்களை கொண்டுள்ளதால் இதன் தரவுகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜிதின் பிரசாதா கூறினார். ஜவுளி ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் நடப்பாண்டில் ஜவுளி ஏற்றுமதி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொடக்கப்பள்ளி இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக தமிழகம் உருவெடுத்துள்ளது என்றும் தெரிவித்தார். உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் இடைநிற்றல் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது என்றும் அவர் கூறினார். இதனையும் குறைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார்.
அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு மூவாயிரத்து இருநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் தமது துறை அலுவலர்களுக்கான பணி திறனாய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அமைப்புசாரா தொழிலாளர்களின் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட நல வாரியங்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் இக்கூட்டத்தில் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். அரசியல் மற்றும் பணபலத்தை வைத்துக் கொண்டு மணல் மற்றும் கனிம வள கொள்ளை கும்பல் மாஃபியா போல் செயல்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு குமரப்பன் அமர்வு மணல் மற்றும் கனிம வள கொள்ளை குறித்து புகார் அளிக்கும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. மணல் மற்றும் கனிம வள கொள்ளையை தடுப்பது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களின் பொறுப்பு என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக திமுக அறிவித்துள்ளது. அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி தலைமையிலான இந்த குழுவில் பதினோரு பேர் இடம்பெற்றுள்ளனர். மாநிலம் முழுவதும் பயணம் மேற்கொண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை இந்த குழு தயாரிக்கும் என்று திமுக தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் எவ்வித அச்சமுமின்றி முட்டைகளை வாங்கி சாப்பிடலாம் என்று தமிழ்நாடு கோழிப் பண்ணையாளர் சங்கத் தலைவர் திரு சிங்கராஜ் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கடந்த சில தினங்களாக செய்திகள் வந்து தொலைக்காட்சி மூலியமாகவும் பேப்பர் செய்திகளாகவும் வந்து முட்டை சாப்பிட்டால் சாப்பிடக்கூடாது என்று கூட ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து என்னன்னா, பீரோட்டான் என்கிற அந்த மருந்து ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார்கள். இந்தியாவில் வந்து அது வந்து பேண்ட் ப்ராடக்ட். யாருமே வந்து கோழி பண்ணைக்காரர்கள் அந்த மெடிசனும் தெரியாது, அது வந்து யாரும் யூஸ் பண்றதே கிடையாதுங்க. எந்த வெட்டினரி டாக்டரும் அதை வந்து பிரிஸ்கிரிப்பும் பண்றதில்லை. கோழி பண்ணையில் வந்து உற்பத்தி ஆகும் முட்டைகள் ஏற்கனவே நிறைய இடத்துல வந்து நாங்கள் ஆய்வு கொடுத்து அதெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. டெய்லி ரெண்டு முட்டை மூணு முட்டை சாப்பிடலாம்னு எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. முட்டை விலை அதிகமானனால ஒரு சிலர் வந்து இதை வந்து தவறான செய்திகளை சொல்லி பரப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கிய காரணமே அதான் வச்சுக்கோங்களேன். அதனால வந்து முட்டை சாப்பிடுவதில் வந்து எந்த விதமான பயமும் எதுவும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில இருந்து முட்டை ஏற்றுமதி நல்ல அளவு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி முட்டை பவுடரும் நல்லா ஏற்றுமதி பல கோடிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது.
நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே பெருமாள் குளத்தில் உள்ள கோவிலில் கரடி நடமாட்டம் உள்ளது கண்காணிப்பு கேமரா மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே பெருமாள் குளத்தில் கோவிலுக்குள் கரடி உலா வரும் காட்சி சிசிடிவி கேமரா மூலம் வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. யானை, கரடி, சிறுத்தை, காட்டுப்பன்றிகள், மான் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகள் அவ்வப்போது வனப்பகுதியிலிருந்து மலையடிவாரத்தில் உள்ள விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்புகளுக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்துவதுடன் பொதுமக்களுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் களக்காடு அருகே உள்ள பெருமாள்குளம் பகுதியில் கரடி நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்து வந்தனர். குடியிருப்பு பகுதியில் கரடி உலா வருவதால் பெருமாள்குளம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனவே வனத்துறையினர் கரடியை கூண்டு வைத்து பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், வட தமிழக மாவட்டங்களில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடற் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். சேலத்தில் மின்சார சிக்கன வார விழா விழிப்புணர்வு பேரணியை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஆட்சியர் திரு இளம்பகவத் இன்று ஆய்வு செய்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் எனது இளைய பாரதம் அமைப்பின் சார்பில் வருங்கால இளம் தலைவர்களுக்கான பயிற்சி முகாம் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தானையும் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் போலந்தையும் வென்றது. ரோக்லா செஸ் போட்டியின் ஐந்தாவது சுற்று முடிவில் இந்தியாவின் இளம்பருதி நான்கரை புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். பங்களாதேஷ் சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அகுல் மாலிக் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் பங்களாதேஷின் கண்டோக்கர் அப்துஸ் சூடை வென்றார். மெய்ரபா லுவாங் மெய்ஸ்னம், ஹேமந்த் கவுடா, ஆதித்யா திரிபாதி, அதர்வா ஜோஷி ஆகியோரும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி லக்னோவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எத்தியோப்பியாவில் தாம் மேற்கொண்ட அரசுமுறை பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்களை மாநிலங்களுக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக மாநில அரசு கூறியுள்ளது. மணல் மற்றும் கனிம வள கொள்ளையை தடுப்பது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களின் பொறுப்பு என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.